உன் பேர் என்னம்மா?
தீக்ஷிதா.
இனிஷியலு?
பி.
பி தீக்ஷிதா, கரெக்டா? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா?
இல்லை.
சரி, இப்போ நாளைக்கு அப்பா பேர் என்ன?
பிரேம்குமார்.
அதனால் பி, ரைட்டு.
ம்.
இப்போ நாளைக்கு வந்து உனக்கு கல்யாணம் ஆகுது. புருஷன் பேர் வந்து சம்திங், யாராவது லவ் பண்ணுறியா?
இல்லை இல்லை
என்ன சொல்லுமா, ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை இல்லை.
சரி, நாளைக்கு வந்து உனக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆகுது. உனக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
விஜய்.
சரி, விஜய் கணேஷ்னு வச்சுக்க, பொதுவாக சொல்கிறேன்.
ஆ
இப்போ இனிஷியலு வின்னு மாறும், கரெக்டா?
ஆமாம். ஆ
நீ ஒத்துக்கிறியா அதுக்கு?
கண்டிப்பாக மாறும் தான். பட் ஆனால் மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இல்லை.
ஆ ஆ
நம்மளுக்கு பிடிச்சா நம்ம மாற்றிக்கலாம், இல்லைன்னா மாற்றணுன்ற அவசியம் கிடையாது.
இல்லையே, மாற்றணுன்ட்டு தான் ஒன்று இருக்குது.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு இன்ன வரைக்கும் மாற்றலை. எங்கள் அம்மாவோட அப்பா பேர் தான் இனிஷியலாக வச்சுருக்காங்க.
நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் நினைக்கல. இப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நடைமுறையில் ஒன்று இருக்குது.
ம்.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு பொண்ணுக்கு அப்பாவுடைய பேர் இனிஷியல், கரெக்டா?
ம் ம்
கரெக்டாம்மா?
ம்.
கல்யாணம் ஆன பிறகு ஹஸ்பண்டுடைய பேர் முதல் எழுத்து இனிஷியலாக வருது, கரெக்டா?
புருஷன். இனிஷியல்.
ம்
கரெக்ட்.
இதை வந்து நீங்கள் வந்து எந்த அளவு, ஏன்னா ஆம்பளைங்க எங்களுக்கு மாறலை,
ம்.
ம்.
உங்களுக்கு மாறுது. நீங்கள் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன்.
சரி, முதல்ல இனிஷியல்ன்ற ஒன்று எதுக்காக வைக்கிறாங்க?
ஒரு அடையாளத்துக்கு தான்.
அடையாளத்துக்காக வைக்கிறாங்க. அப்போனா எங்கள் அக்காக்கெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே பெரியப்பா பேரும் வச்சுருக்காங்க, பெரியம்மா பேரும் சேர்த்து தான் இனிஷியலாக வச்சுருக்கா.
ம்.
எஸ்பி ஐஸ்வர்யான்னு வச்சுருக்கா. எங்கள் அக்கா பேர் ஐஸ்வர்யா, எஸ்பி ஐஸ்வர்யான்னு வச்சுருக்கா. இப்போ வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா யாரோட பேர் ரெண்டு பேர் வைப்பேன்?
இல்லை, அதுதான் நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். நீங்கள் ஆ ஆமாம்.
அப்போ அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ அது எங்களோட முடிவு, சரிங்களா? நான் மாற்றணும்னா அது என் முடிவு, மாற்றக்கூடாதுனாலும் அது என் முடிவு தான்.
ம்.
என்னோட தனிப்பட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வச்சுக்க முடியும்.
கரெக்டுமா.
புரியுதுங்களா? ம்.
நான் அது எல்லாருமே அப்படி தான். இப்போ நான் இனிஷியலே வேணான்னு கூட என் பேரை வச்சுக்கலாம், கெஜெட்லேயே நான் இனிஷியல் போட்டுக்கலாம், கரெக்டாக?
ஆமாம், நிறைய பேர் அப்படியே வச்சுருக்காங்க. ஆமாம்.
ஆனால் நடைமுறையில் ஒன்று இருக்குது, அதை பற்றி தான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட கேள்வி.
ம் ம். நடைமுறையில் இருக்குதான்.
இதை பற்றி உங்களுடைய தாட்ஸ் என்ன?
எங்களோட தாட்ஸ
என்னோட தாட் என்னன்னா, நடைமுறையில் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அவங்க ஹஸ்பண்டோட பேரை தான் இனிஷியலாக வச்சுப்பாங்க. ஆனால் அது வந்து கட்டாயம் கிடையாதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
அதாம்மா, இப்போ நடைமுறையில் இருக்கிறது தான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ கல்யாணம் வரைக்கும் ஹஸ்பண்டு பேர் வந்து ஹஸ்பண்டு யாருன்னே தெரியாது. ஆனால் திடீர்னு ஹஸ்பண்ட் வராரு பெண்களுடைய வாழ்க்கையில்.
ம்
வந்த உடனே டப்புன்னு அவர் பேரை நீங்கள் வச்சுக்கிறீங்க இனிஷியலாக.
ம்.
அது வரையும் இருந்த அப்பா பேரை எடுத்துகிட்டு, இதுதான் நடைமுறையில் இருக்குது.
சரி, நாங்கள் ஏன் மாற்றணும்? ஏன் நீங்கள் மாற்றிக்க முடியாதா? இப்போ நாங்கள் மாற்றணுன்ற மாதிரி நீங்களும் மாற்றலாம்ல.
நாங்கள் எங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று இது வரையும் நடைமுறையிலே இல்லையே திடீர்னுட்டு.
ஏன் இல்ல?
ஆ, இப்போ நம்ம உருவாக்கிக்கலாமே.
அதுனா பெண்களுக்கு மட்டும் தான் அது இருக்கா? ஏன் இப்ப மாத்தலாம்ல?
இல்லை, நான் அதை உருவாக்கணுன்னா அதுக்கான காரணம் வேணுமில்ல. ஒன்று உருவாக்குறோன்னா இப்போ ஒரு வேலை வந்து 12 மணி நேரம் கஷ்டப்பட்டாங்க, வேலை செஞ்சாங்க, 24 மணி நேரம் வேலை செஞ்சாங்க.
ம்
அப்போ ஒரு 8 மணி நேரம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த மாதிரி இப்போ நடைமுறையில் ஒன்று இருக்குது. புருஷன் பேரை கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்பா பேரை வச்சுக்கணும், அதுக்கப்புறம் புருஷன் பேரை இதை எதுக்கு மாற்றணும்? அதை முதல்ல நீங்கள் சொன்னால் தானே நான் மாற்றுறதா?
சரி, நான் எனக்கு ஒரு கேள்வி. அப்பா பேரை மட்டும் ஏன் வச்சுக்கணும்? வயித்துல சுமந்து பெக்கிறது தாய், அவங்க பேரை ஏன் வைக்காம அப்பாது மட்டும்
ம்.
ம்.
வச்சுக்கலாமா இப்போ? ஏன் ஏன் இருங்க.
வச்சுக்கலாமே நீங்க சொல்றீங்களே தவிர ஏன் முன்னாடி வச்சாங்க அதுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்லைம்மா, இப்போ எனக்கு வந்து என் பசங்க, எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களுக்கும் என் பேர், எங்கள் அம்மா, அவங்க அம்மா பேர், ரெண்டு பேரும் தான் இனிஷியல் KK.
ம். சிரிப்பாரு.
கரெக்டுங்களா? அது என்னுடைய விருப்பம், நானாக வந்து வச்சுக்கிட்டது.
ம்.
ஆனால் நடைமுறையில் அது கிடையாது. இது நீங்கள் விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம். ஆனால் 95% 99% எப்படி இருக்கும்? ஆம்பளையுடைய பேர் தான் இருக்கும். கரெக்டாக?
ஆமா.
நீங்களே அப்படி தான், உங்கள் அப்பாவுடைய பேர் தானே உங்கள் இனிஷியலில் இருக்குது.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் நீங்கள் தான் அது கேட்கணும். என்ன கேட்டிங்கன்னா?
அது எனக்கு புரியுது சார். இப்போ நான் வந்து எங்கள் அப்பா பேர் வைக்கிறேன். ஆனால் எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டோட பேர் ஒரு ஸ்டார்டிங் லெட்டர் தான் இனிஷியலாக வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஏன் நீங்கள் வச்சுக்க கூடாது? அதான் என்ன சொல்கிறீங்க, நடைமுறையில் இப்போதைக்கு இல்லையே, அது நம்ம புதுசாக ஒன்று உருவாக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ஏன் அவங்க கொண்டு வரல முன்னாடியே?
ம்
எதனால மாற்றக்கூடாது?
முன்னாடி கொண்டு வரல, நீங்கள் தான் மாற்றணும். இப்போ நீங்கள் வைக்காதீங்க, நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகுது இல்லை, புருஷன் வந்து கேட்பான், என் பேரை மாற்று உன் இனிஷியல் இல்லைன்னு, என்னால் முடியாது வெளியே போடான்னு சொல்லுங்கள்.
ஆ, அவ்வளோதான், என்னால முடியாதுன்னு தான் சொல்லணும் நான்.
சொல்லுங்கள், நீ அப்போ தான் மாறும். இது ஏன் மாறலன்னு
அப்படி இப்போ நான் ஒரு ஆள் மட்டும் இருங்க, இப்போ நான் ஒரு ஆள் மட்டும் மாறிடுமா?
இப்ப நாங்க மாத்தினா நீங்க ஒத்துப்பீங்களா?
எல்லாமே ஒரு ஆள் முயற்சி பண்ணி நடந்தது தான். காந்திய வழின்னு ஒன்று எப்படி கிரியேட் ஆச்சு? காந்தின்னு ஒருத்தர் வழி கிரியேட் பண்ணார்.
அப்பனா நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ வந்து உங்க ஒய்ஃபோட பேரோட ஸ்டார்டிங் லெட்டர்,
ஆமாம், நான் அப்படி தான் வச்சுருக்கேன்.
நீங்க மாத்திட்டீங்க.
அப்போ உங்க பேர் என்ன?
நான் அப்படி தான் வச்சுருக்கேன்.
உங்க பேர் என்ன இனிஷியலோட சொல்லுங்க.
என் பேர் கண்ணன், என் ஒய்ஃப் பேர் கலைவாணி, என் பையன் பேர் அருணாச்சலம், என் பொண்ணு பேர் சந்திரமுகி.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு KK Arunachalam, KK Chandramukhi, இதுதான் இனிஷியல் சர்டிஃபிகேட்டில் இருக்குது.
ஆ. உங்க பேருக்கு முன்னாடி உங்க ஒய்ஃபோட பேரை நீங்க வச்சுக்க வேண்டியதானே இனிஷியலை? அதான் நான் கேட்குறேன்.
ஏம்மா என் பேர் முன்னாடி தான் எங்கள் அப்பா பேர் இருக்கே காலங்காலமாக.
இப்போ அதுவும் எங்கள் அப்பா பேர் தான் காலங்காலமாக இருந்துச்சு. ஒரு மேரேஜ்னு பண்ணதுக்கப்புறம் ஏன் மாற்றணும்?
ஆ
அதே மாதிரி நீங்களும் மாற்றி, இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, உன் புருஷன் பேரை நீ வைக்காத, அப்போ அவன் வந்து கேட்பான், அப்போ சொல்லு, நீ தனி ஒரு ஆளாக முயற்சி பண்ணி நீ வைக்காம இருந்தனா அதுக்கப்புறம் மாறும்ல அப்படின்னீங்களா?
ம் ம் ம்
அந்த மாதிரி நீங்களும் மாற்றுங்க. நீங்களும் உங்கள் ஒய்ஃபோட பேரை இனிஷியலாக வைங்க.
இல்லை, அதான் எனக்கு இது அந்த நெசசிட்டி ஏற்படலை, அந்த தாட்ஸ் வரணுமில்ல. இப்போ எனக்கு சமமாக என்னம்மா இது, எனக்கு அப்படி இலக்காரமாக நினச்சின்னா நான் ஏன் அவங்க பேரை சேர்க்க போகிறேன்?
ஏன் ஏற்படல? அப்போ என்ன, அப்போ பெண்கள்னா அவ்வளோ இலக்காரமா உங்களுக்கு? நீங்க உங்க பசங்களுக்கு சேர்த்துருக்கீங்க, அது ஓகே தான், அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ ஏம்மா இப்போ என் பேரை சேர்த்துக்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நான் சொல்ல, புரியுதா?
ஆ ம்.
அவங்கள தான் நீ கேட்கணும். நீங்கள் ஏன் உங்கள் அப்பா பேரை, அதுதாங்க நீங்கள் என் ஒய்ஃபுக்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ உங்களோட ஒய்ஃப் வந்து உங்க பேரை போட்டிருக்காங்களா இனிஷியல்ல?
உங்கள் அப்பா பேரை ஏன் வைக்கலை, ஏன் மாற்றினீங்க, உங்கள் வீட்டுக்காரர் உங்களை இன்சிஸ்ட் பண்ணாரா, கம்பல் பண்ணாரா அப்படின்னு நீங்கள் என் வீட்டுக்காரம்மா கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும்.
ஆ ஆ ஆ.
என்கிட்ட கேட்டு நோ யூஸ் இல்லை. நான் அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இப்போ இப்படி கேளு.
ஏன்னா மாற்றுறது லேடிஸ் நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்ப நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும்னா, என் மனைவி மாத்திட்டா அப்ப நானும் என் மனைவியோட பேரை வந்து இனிஷியலா வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க மாத்திருக்கணும் அந்த இடத்துல.
இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தா நான் அளவு பண்ணியிருப்பேன்.
கண்டிப்பா மாத்திருப்பீங்க.
அளவுன்னா இது உரிமை தான், கண்டிப்பாக விட்டுருப்பேன், கண்டிப்பாக விட்டுருப்பேன்.
உங்களோட மனைவி வந்து உங்ககிட்ட கேட்டா நீங்க பண்ணிருப்பீங்களா? அதுதான் சார். அப்ப இதே மாதிரி எல்லா ஆண்களுமே இருக்கலாமே, இதே மாதிரி எல்லா ஆண்களும்.
ஆமாம், இப்போ என் இனிஷியலை போட்டாலும் யார் இனிஷியலை போட்டாலும் அவங்க என் மனைவி தான். அதே மாதிரி தான் நீங்களும் கரெக்டாக யாராக இருந்தாலும் அதில் என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது அப்படின்றது தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
நீங்கள் பெண்கள் தான் அதில் ஏதோ ஒரு அடக்குமுறை இருக்கா, ஆணாதிக்கம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தான் அதில் யோசிக்கணும். நீங்கள் தான் அதை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் ஆம்பளைங்க ஒத்துழைப்பாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இனிஷியல்ன்றது எதுக்காக வைக்கிறாங்கன்னா, நம்ம அப்பா அவர் தான் வந்து நம்மளை எல்லாமே பார்த்துக்க போறாரு, அவர் தான் நான் முன்னிலையில இருந்து.
இல்லைம்மா, அப்படி இல்லை. இப்போ ஒரு லட்சுமின்னா 1000 லட்சுமி இருப்பாங்க, ஒரு சாந்தின்னா 5000 சாந்தி இருப்பாங்க, ஒரு தீட்சிதான்னா அதுலேயும் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆ ம்
அப்போ ஒரு அடையாளம் தேவைப்படுது. என்ன தீட்சிதா? ஒரு கிளாஸ் ரூமு ஒரு 50 பேர் நான் சொல்கிறேன்.
அப்படி பார்த்தா சரி. அப்போ ஒரே ரூம்ல குமார் அப்படின்னு ரெண்டு அப்பாங்க இருக்குன்னா?
ஆமாம், அதுக்கு தான்மா இனிஷியல் எதுக்குன்றது நான் சொல்கிறேன்.
ஆ
நீ அதுக்கப்புறம் கேளு, அம்மாவுடைய இனிஷியலா அப்பாவுடைய இனிஷியலான்னு அதுக்கப்புறம் வரும். நான் இனிஷியலை பற்றி சொல்கிறேன்.
ம்
அப்போ ஒரு அடையாளம் வந்து தேவைப்படுது, அதுக்காக அப்பா பேரை வச்சுக்கிட்டாங்க.
ம் ம்
கரெக்டாக? இதுதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு. இனிஷியல் ஏன் அப்பா பேரை வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு சொல்கிறேன். இது.
அதுதான் சொல்ல.
ம்
இப்போ வந்து இவங்க அப்பா பேர் குமார்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ உங்கள் அப்பா பேர் குமார், உங்கள் பேர் வந்து ஏஞ்சல், சரிங்களா?
ம் ம்
இப்போ உங்கள் பேரும் ஏஞ்சல்னா இப்போ கே ஏஞ்சல் கே ஏஞ்சல் ரெண்டு பேர் இருக்க மாட்டீங்களா?
ஆமாம், இருப்பேன் தான். அவங்க பேரே என் பேர் ஏஞ்சலாக இருக்காதுல்ல, நான் ஆம்பளை இல்லை.
இல்லை இல்லை, நான் சும்மா சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன்.
அவங்க நீங்க இருக்கீங்கன்னு சொல்லல, இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இப்போ ஒரே பேர் கொண்டு ஒரே இனிஷியல் கொண்டு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா?
அது வந்து கிளாஸ்லேயே டீச்சர் வந்து ஒரு செல்லமாக ஒரு பேர் வைப்பாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு அப்பா தான் வந்து ஒரு பசங்களை, அந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க தான் எடுத்து வளர்க்க போகிறாங்க. எதாக இருந்தாலுமே வந்து அவங்க முடிவு பண்ணுறது நடக்க போகிறாங்க, சரிங்களா?
ம்
அதனால தான் ஒரு தலைமையாக இருக்கனால தான் அவங்களோட பேர் எடுத்து இனிஷியலாக வைக்கிறாங்க. இப்போ எங்களுக்கே கல்யாணம் ஆகி போயிட்டா கூட எங்களை அடுத்து பார்த்துக்க போகிறது யார்?
ம் ஆமாம்.
எங்களோட ஹஸ்பண்ட் தான் இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களோட பேரை வந்து ஸ்டார்டிங்கில் வைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து ஆணாதிக்கம் இன்னும் அடக்குமுறை இதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. என்னோட கேள்வி என்னன்னா, பெண்கள் நாங்கள் மாற்றிக்கும் போது ஏன் ஆண்கள் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க அப்படின்றதான் கேள்வியை தவிர அடக்குமுறை அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம் இல்லை, அதான் மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ பாரதியார் வந்து புதுமை பெண் புரட்சி பெண் அப்படின்னு பாடினார்.
ம் ம்
சட்டங்கள் போடட்டும் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார்.
ம் ம் ம்
ஒரு கேள்வி அங்கே ஒன்று உருவாகுது. கரெக்டா?
அதுதான்
அந்த மாதிரி நீங்கள் உருவாக்குங்க. பொண்டாட்டி பேரை இனிஷியலாக வச்சுக்கணும் இனிமேல் ஆம்பளை கல்யாணம் ஆனால்
அதுதான் உருவாக்கணும்.
உருவாக்கணும், இனிமேதான்.
அப்படின்னு நீங்கள் தான் உருவாக்கணும். நான் அதுக்கு தான் உங்களை கேட்குறேன்.
நீங்க அதான் சொல்றேன், அவசியம் இல்லைன்னு நீங்க சொல்ற மாதிரி தான் எங்களுக்கும் அவசியம் இல்லை.
ஆ ஆ
ஆனா அதை அவசியமா மாத்திட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தே இதை பண்ணி பண்ணி அவசியமா அதை மாத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆ அதாவது ஒரு குடும்பமாக உருவாகிறது, ஒரு கல்யாணம் ஆன பிறகு அவங்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு தனி குடும்பமாக உருவாகிறாங்க. ஏன்னா 4 பிள்ளைங்க இருப்பாங்க, இந்த பக்கமும் 4 பேர் இருப்பாங்க.
ம் ஆமா.
4ன்றது சும்மா ஒரு கணக்கு. அப்போ தனி குடும்பமாக உருவாக்குறப்ப
இப்போ ரேஷன் கார்டுலயே கூட ஒரு ஃபேமிலி இருக்குன்னா, இப்போ அதுல இருந்து கல்யாணம் ஆகி போட்டா அவங்களுக்கும் தனியா ஒரு ரேஷன் கார்டே கொண்டு வந்துடுறாங்க இல்லையா?
ஆமாம், அதுதான், அதுக்கு தான் வந்து இது தேவைப்படுது.
அந்த மாதிரி தான். ம் ம்
இனிஷியல் என்பது என்ன, ஒரு அடையாளம் தான்.
ம்
எல்லாமே வந்து ஒரு அடையாளம். இன்னொன்று சொத்து வரைக்கும் அது வரும். கரெக்டுங்களா?
ஆமா.
அப்பா பேரில் இருக்கிற சொத்து உங்களுக்கு வரணும்னா இனிஷியலும் உங்களுக்கு இருக்கணும்.